சோஷியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகிறதுக்காக நம்மளுடைய இளைய தமிழ் கனேடிய சமூகம் ஒரு வேலை செஞ்சிட்ருக்கிறாங்க. என்ன செஞ்சிட்ருக்காங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஓல்டர் தமிழ் கம்யூனிட்டி மெம்பர்ஸை நக்கல் செஞ்சு, நையாண்டி செஞ்சு, மட்டம் தட்டி ஒரு ஒன்றுமே தெரியாத கூட்டம் மாதிரி காட்டி போர்ட்ரே பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த யங் தமிழ் கெனேடியன்ஸுக்கு நான் என்ன சொல்ல ஆசைப்பட்றேன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் டொரண்டோ போலீஸ் ஆஃபீஸராக டொரண்டோவில் பல வருஷம் வேலை செஞ்சுருக்கிறேன். அதில் நிறைய கம்யூனிட்டிஸோட வேலை செஞ்சுருக்கிறேன். இதில் நம்மளுடைய தமிழ் கம்யூனிட்டி மாதிரி ஒரு ஹார்ட் ஒர்க்கிங் கம்யூனிட்டி எந்த கம்யூனிட்டியுமே கிடையாது. ஸ்பெஷலி உங்களுடைய அம்மா அப்பா ஜெனரேஷன், அவங்க செஞ்ச ஹார்ட் ஒர்க், அவங்க செஞ்ச சாக்ரிஃபைசஸ், ஒரு நாளைக்கு மூணு நாலு வேலை செஞ்சு இன்றைக்கி உங்களை நல்ல ஒரு நிலைமையில் வச்சுருக்கிறாங்க. அவங்கள பற்றி தப்பாக பேசி அவங்கள அவமதித்து அது மூலமாக நீங்கள் ட்ரெண்ட் ஆகணுங்கிறது ரொம்ப ஒரு கேவலமான ஒரு விஷயம். அதை தயவு செய்து செய்யாதீங்க. இன்னொன்று ரொம்ப ஈஸியான விஷயம் குறை சொல்கிறது. ரொம்ப கஷ்டமான விஷயம் உங்கள் அம்மா அப்பா கிட்டேருந்து நல்ல விஷயங்களை லேர்ன் பண்ணி அதை உங்கள் வாழ்க்கையில் அப்ளை பண்ணி மேம்படுத்தி நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறி வர்றது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஸோ இன்னையிலேருந்து அந்த கஷ்டமான விஷயத்தை செய்ய ட்ரை பண்ணுங்கள்.